எங்க சீமாட்டிய கைபிடிச்சாரு. எங்க சீமாட்டிய பட்ட பதவி அழகு தேடி ஓடவில்லை, நல்ல குணம் தேடினாரு. எங்க சீமான கைபிடிச்சாரு. சாதக பொருத்தம் பார்க்காம சேர்ந்துட்டீங்க தானா, மனசு பொருத்தம் ஒண்ணுதானே பாதுகாக்கும். ஆமா, சாதக பொருத்தம் பார்க்காம சேர்ந்துட்டீங்க தானா, மனசு பொருத்தம் ஒண்ணுதானே பாதுகாக்கும். ஆமா, தன்னானே தந்தன தன்னே தந்தன தந்தன தானே, தன்னானே தந்தன தன்னே தந்தன தந்தன தானே. மாமிய நாத்தன கொடுமைகள வேறறுக்க வேணுமா, மாமிய நாத்தன கொடுமைகள வேறறுக்க வேணுமா, குருவி போல கூடு கட்டி வாழணும் நீங்க தனியா, குருவி போல கூடு கட்டி வாழணும் நீங்க தனியா. தன்னானே தந்தன தன்னே தந்தன தந்தன தானே, தன்னானே தந்தன தன்னே தந்தன தந்தன தானே. சாதி சமய வெறி அழிக்க மணமக்களே வாங்க, அநீதிய வேறறுக்க அனைவருமே வாங்க. சாதி சமய வெறி அழிக்க மணமக்களே வாங்க, அநீதிய வேறறுக்க அனைவருமே வாங்க. தன்னானே தந்தன தன்னே தந்தன தந்தன தானே, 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 தன்னானே தந்தன தன்னே தந்தன தந்தன தானே. ஏலேலோ ஏலேலோ. ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா, ஏலேலோ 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 ஏலேலோ. ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா.
தக்கிட்ட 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 தாம் தக்கிட்ட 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 தாம். ஒட்டி சுறா நல்ல நண்டு நேத்தியான கருவாடு வாங்கலையா அம்மா வாங்கலையா. ஒட்டி சுறா நல்ல நண்டு நேத்தியான கருவாடு வாங்கலையா அம்மா வாங்கலையா. தக்கிட்ட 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 தாம். ஒட்டி சுறா நல்ல நண்டு நேத்தியான கருவாடு வாங்கலையா ஐயா வாங்கலையா. ஒட்டி சுறா நல்ல நண்டு நேத்தியான கருவாடு வாங்கலையா அம்மா வாங்கலையா. தக்கிட்ட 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 தாம்.
ஒட்டி சுறா மீன் பிடித்து உனக்கு தந்திடுவேன்,
வெட்டியோடு சேர்த்த காசை எனக்கு தந்திடுவாய்.
ஒட்டி சுறா மீன் பிடித்து உனக்கு தந்திடுவேன், வெட்டியோடு வித்த காசு உனக்கு தந்திடுவாய். மீன் வாங்கலையா?
தமிழர் பாரம்பரிய கலை வடிவம் கும்மி, கோலாட்டம், மீனவர் நடனம் அனைத்தையும் உன் கண்முன் நிறுத்தியவர் திருமதி கயல்விழி ஆண்டனி டான்சன் அவர்கள். எங்கே இந்த மாணவர்களுக்கும் உங்களுக்குமான கரகோஷம். கோலாட்டம் மானுசா, ஆசிகா, மாதங்கி, சாம்பவி, அபிசா, அபர்ணா. மீனவர் நடனம் சில்வர் ஸ்டார் காவியன், சுஜித், கரிஸ், நிருஷன், ஆரூரன், வனஜன், ஜெனுவின், கவிஷன், வரலட்சுமி, ஆரபி, கோபிசன், சாதனா, வைஷ்ணவி. எங்கே இவர்களுக்காக ஒருமுறை உங்கள் கரங்கள் உரைத்து ஒலிக்கட்டும். அடுத்த இரண்டு நிகழ்வு சிறுவர்களுடைய பாட்டு நிகழ்ச்சி இடம்பெற இருக்கின்றது.